Nissan Sunny ரெண்டாயிரத்தி பதினாலு model, second owner, X V top model, airbag, A B S, alloy wheel எல்லாமே வந்துடும். வண்டி பல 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 பலன்னு இருக்கும். வண்டி புது வண்டி மாதிரி நல்லா பக்காவாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னாக்கா டீசல் வண்டி தான். இன்ஜின், ஏசி, பாடி எல்லாமே நல்லாயிருக்கும். ஒன்று இருபத்தி மூணு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் சென்னை. Nissan Sunny ரெண்டாயிரத்தி பதினாலு model, second owner, X V top model, airbag, A B S, alloy wheel எல்லாமே வந்துடும். வண்டி பல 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 பலன்னு இருக்கும். வண்டி புது வண்டி மாதிரி நல்லா பக்காவாக இருக்கும். வண்டி பார்த்தீங்கன்னாக்கா டீசல் வண்டி தான். இன்ஜின், ஏசி, பாடி எல்லாமே நல்லாயிருக்கும். ஒன்று இருபத்தி மூணு கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்துக்கு கொடுத்துடலாம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் சென்னை.